இப்படி இருக்க ghibli ஆர்ட்டை யார் உருவாக்குனா, ஆக்சுவலி அவரோட ஓனர் யார் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சு பார்த்தோம்னா யார் அதுனா ஜாப்பனீஸ் அனிமேட்டர். அதாவது இந்த அனிமேட்டர்ஸ் இப்ப இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பல பேருக்கு இப்போ வரைக்குமே ஒரு பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் சொல்லணும் அப்படின்னா HAYAO MIYAZAKI அப்படின்றவர் தான். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ghibli art studio ghibli அப்படின்றத வந்து உருவாக்குனவர். பல அனிமேட்டர்ஸ்க்கு வந்து இவர் பயங்கரமான இன்ஸ்பிரேஷன். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஜப்பான்ல இருக்கக்கூடிய டோக்கியோல நைன்டீன் ஃபார்ட்டி ஒன்ல தான் வந்து பிறக்கிறாரு. இப்போ அவரோட வயசு வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி நாலு வயசு. இவ்வளோ வயசுலயுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அவரோட ஒர்க்ஸ் வந்து நின்று பேசும் அப்படின்றது தான் இந்த ஒரு ghibli ஆர்ட்டோட ட்ரெண்டிங் வைரலே வந்து ஒரு எக்ஸாம்பிள்னு சொல்லலாம். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல வந்து ஒரு டாய் அனிமேஷன் அப்படின்ற ஒரு கம்பெனியில ஒரு இன்பிட்வீன் ஆர்டிஸ்டாவும் ஃபிலிம்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா கீ அனிமேட்டரா தான் வந்து அவரோட கரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த ஹயாவோ மியாசகியோட அப்பா யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு வார் டூ டைம்ல வந்து இந்த மியாசகி ஏர்பிளைன்ஸ் அப்படின்னு ஹயாவோ மியாசகியோட அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மியாவோ ஏர்பிளைன்ஸ் அப்படின்ற ஒரு ஏர்பிளைன்ஸ் கம்பெனியே வந்து அவங்க நடத்திட்டு இருந்தாங்க. வேர்ல்டு வார் டூக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபைட்டர் பிளைன்ஸ் எல்லாம் வந்து இவங்க தான் வந்து உருவாக்கி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஃபேமிலியில இருந்து வந்தவர் தான் இந்த HAYAO MIYAZAKI அப்படின்ற வேர்ல்ட் ஃபேமஸான அனிமேட்டர். இவரோட ஒர்க்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா என்ன என்ன மாதிரி இருக்கும்னா ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்மேன்ஷிப்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரியும் அவரோட ஒர்க்குக்கு அவர் பயங்கரமான பேஷனேட்டான ஒர்க்ஸ் தான் அவரோடதா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.